வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் பார்த்துட்டு இருக்கிற பதிவு பார்த்திங்கன்னா சிறப்பு பதிவு. குரு பகவான் பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசி அன்பர்களும் பெறப்போகிறீங்க. அதாவது குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள் எந்த அளவில் முழுமையாக உங்களை வந்தடைய போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அந்த குரு பலன் வந்து நமக்கு எப்போ அக்யூரேட்டாக கிடைக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசி அன்பர்களும் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அதற்கு தகுந்தார் மாதிரி தான் இந்த சிறப்பு பதிவு. உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலனை எப்போ தரப்போகுது, அது எப்படி கரெக்டாக தருமா? எல்லாரும் சொல்கிறாங்க எங்களுக்கு இது வரப்போகுது, வேலை கிடைக்க போகுது, கடன்லாம் அடைய போகுது, தொழில் நல்லா இருக்க போகுது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இது நாள் வரைக்கும் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு தான் இந்த சிறப்பு பதிவு. அதனுடைய வரிசையில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆனதுலேருந்து நாற்பது நாட்களில் அதோடைய உண்மை நிலை உங்களுக்கு அந்த உண்மை தன்மைன்றது தெரிய வரும். எங்களுக்கு இது வரைக்கும் குரு பெயர்ச்சி ஆயிட்டாரு, ஆனாலும் எங்களுக்கு எந்த விதமான பலன்களும் கிடைக்கவில்லை, இன்னும் எங்களுக்கு பண பிரச்சனைகள் இருக்கு, கடன் பிரச்சனைகள் இருக்கு, இன்னும் அதி தீவிரமா ஆயிருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு தான் இந்த முக்கியமான பதிவு. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முத முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். மிக பெரிய அளவுல யாரும் ஒரு பொருள் நஷ்டத்தையோ பொருள் விரயத்தையோ மன கஷ்டத்தையோ சந்திச்சது இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர்களுடைய ஏழரை சனியிலிருந்து பிடியிலிருந்து கடந்த ஒரு ஒரு வருட கால அளவிற்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. நாங்க இந்த வழிபாடு பண்ணக்கூடிய அந்த தெய்வமாகப்பட்டது எங்களுக்கு ஆசிர்வாதம் பண்ணக்கூடிய அளவிற்கு எங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சில பேருக்கு இன்னமும் அந்த பொருள் நஷ்டம், தொழில்ல பொருள் நஷ்டம், பண விரயங்கள், எல்லாருக்குமே அதிகமான ஒரு பண விரயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பணம் விரயம் இருந்தாலும் பரவாயில்ல, அதுல நிறைய ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கு. தொழில்ல நான் தொழில் செய்யணுமா வேண்டாமான்னு தெரியல, அந்த அளவுக்கு அந்த தொழில்ல நிறைய எங்களுக்கு தேவையில்லாத இடர்பாடுகள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு முயற்சி எடுத்தோம்னா அந்த முயற்சியில ஒரு வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானின் பெயர்ச்சியாகப்பட்டது மிக பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. ஏழாம் இடத்திற்கு போ செல்லக்கூடிய அந்த குரு பகவான் அவருடைய பார்வையாகப்பட்டதும் மிக சிறப்பான பார்வையாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியே குரு பகவான் சமசப்தம ஸ்தானத்துல பார்க்கிறார். என்னதான் அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை பார்த்தாலும் கூட அந்த சமசப்தம பார்வை மிக அதிக அளவுல உங்களுக்கு வைப்ரேட்டிவா இருக்கும். நேருக்கு நேர் ஒருத்தர் மறைமுகமாக பார்க்கறத விட நேருக்கு நேர் பார்க்கிறது தான் மிக அதிக அளவுல அதனுடைய பலன்கள் உங்களுக்கு நேரிடையாக கிடைப்பதற்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். இந்த மே மாத இறுதியிலிருந்து ஜூன் மாதம் துவக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பலன்கள் அதுல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல நிறைய உங்களுக்கு பண பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, ஏமாற்றங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, தேவையில்லாத கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த கடன்கள் குறையக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு யார் உங்களை ஏமாத்திட்டு போனாங்களோ அவங்களே வந்து பண வரவுகளை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதோ தெரியாம என்னால முடியாத சூழ்நிலை, உங்க நண்பரால முடியாத சூழ்நிலையில உங்களுக்கு பணம் கொடுக்க முடியாத நிலைமை இருந்திருக்கும். இப்போ அவருக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருந்திருக்கும். அதனால உங்களுக்கும் பண வரவு அதிகமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய நண்பர்களை விட்டு கொடுக்காத நண்ப அன்பர்களாக இருப்பாங்க. அவருக்கு மிக அதிக அளவுல உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. உதவி செஞ்சுட்டு அதை கூட ஒரு வாயால திறந்து கேட்கக்கூடிய கேட்க முடியாத ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க. நம்ம நண்பருக்கு தானே உதவி செஞ்சோம், அவன் என்னைக்கு இருந்தாலும் நமக்கு கொடுக்க தான் போறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிக அதிக ஒரு நண்பர்களை விட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்க எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு நண்பர்கள் கிட்ட இருந்து பண வரவுகள், ஏன்னா ஏழாம் இடம்ன்றது நண்பர்கள் ஸ்தானமும் கூட, அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக பண வரவுகளையும், அதே ஏழாம் இடத்துல சில பேருக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கேது பகவான் இருக்கிறார். சில பேருக்கு அந்த விருச்சிக ராசிலேயே ராகு ஏழாம் இடத்துல கேது இருக்கிறாருன்னா இந்த காலகட்டத்துல நண்பர்கள் மூலமாக கடன் வருவதற்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. என்ன மேடம் ஏற்கனவே கடன்ல இருக்கிறோம், சில பேருக்கு கடன்கள் வரும்னு வேற சொல்றீங்க அப்படின்னா, கேது இருக்கக்கூடிய இடத்துல குரு இருந்தாருன்னா கண்டிப்பா கடன்கள் வரத்தான் செய்யும். அந்த கடன்கள் சுப கடன்களாக இருக்கும். ஒரு வீடு கட்டுவதற்கு நீங்க முயற்சி செய்து அந்த கடனை வாங்கலாம். இல்ல ஒரு தொழில் செய்வதற்கு நண்பர்கள் மூலமாக முதலீடுகளை நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஒரு தொழில் செய்றீங்கன்னா ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் சேர்ந்து நீங்க செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கூடி வரக்கூடிய, ஏன்னா உங்களுக்கு திறமை அதிகமா இருக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு அதிகமாக முதலீடு செய்யக்கூடிய ஒரு திறமை இருக்குன்னா கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது அந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த அளவுல நம்ம சொல்றோம்னா, இவர்கள் நண்பர்களை ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதே சமயத்துல நீங்க கூட்டு தொழில் பண்ண போறீங்க அப்படின்னா அவருடைய ஜாதகத்தையும் நீங்க முதல்ல கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா அவர்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அவர்களுக்கு எந்த மாதிரியா இருக்கும் தொழில் செஞ்சா அப்படின்னு நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய உதவியா இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய பார்வை உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம் மகர ராசியை பார்க்கிறார். மகர ராசியை பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி தான் அவங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது. சில பேருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நான் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் தனக்கேற்ப சூழ்நிலையை மாற்றி கொண்டு வேலை செய்பவர்கள். கடந்த ஒரு ஒரு வருட காலமாக பார்த்தீங்கன்னா இரண்டு வருடம்னே சொல்லலாம், அந்த வேலை பார்க்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் டெர்மினேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்கவுங்க கம்பெனியில். அப்படி இருக்கும்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் அதிகமான அந்த ஒரு இடை இடர்பாடுகள் இருந்திருக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல. உங்களுக்கு உங்களால் பாஸ் கிட்ட பேசவும் முடியாது, நீங்க வெளியில போகாமலையும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு உங்களுடைய அந்த முதலாளியாகப்பட்டக்கூடிய அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நஷ்டங்கள் ஆயிருந்திருக்கும். அதனால அவங்க உங்ககிட்ட இன்டைரக்டா சொல்லியிருப்பாங்க, நீங்க வேற வேலையை தேடிக்கோங்க. ஏன்னா இத்தனை நாள் வருஷம் நீங்க தான் அவங்களுக்கு ஒரு ஒரு தூணா இருந்திருக்கிறீங்க. ஆனாலும் இது வந்து ஒரு கட்டாய சூழ்நிலை, இதை வந்து அவங்க செஞ்சே தீரணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு உங்களுக்கு இருந்திருக்குது. அதனால நீங்க கண்டிப்பா அதை புரிஞ்சு இப்போ இந்த காலகட்டத்துல ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா வேலையில ஒரு நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. எப்படி பாருங்க, உங்களுடைய பாஸுக்கு வேலை நேரம் சரியில்லை, அதனால அவர் உங்களை வெளியில அனுப்பக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அவர் தெரிஞ்சே செய்யல, தன்னுடைய சூழ்நிலை காரணமாக செய்யறாரு. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம் வர்றதுனாலதான் உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு இடமாற்றம் அடையக்கூடிய ஒரு நேரம் வருது. இதுதான் அந்த குருவோடைய பார்வைன்னு சொல்றது. அது உங்களுக்கு இந்த மே மாதம் இறுதியிலிருந்து ஜூன் மாதத்துல இருந்தே உங்களுக்கு ஆரம்பிக்கும் காலமாக இருக்கும். நாற்பது நாள்ல இதெல்லாம் நீங்க கண்கூடா பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. யாருக்காக நீங்க நம்பி உங்களை ஒரு அப்படியே ஒரு விசுவாசியா இருந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதற்காக நீங்க ஒரு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. எப்படினாலும் உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. அதனால நீங்க கண்டிப்பா ஒரு மாற்றம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா வேலையில ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்கலாம் நீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலையில ஒரு பதவி உயர்வு வேணும் எனக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா வருமானம் அதிகமா கிடைக்குமா, இல்ல நான் வருமானம் அதிகமா இருக்கிற கம்பெனிக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பா நீங்க இருக்கக்கூடிய இடத்துலயே பதவி வருமானம், பதவிகள், அடுத்து வருமானங்கள் இன்கிரிமெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் நீங்க இன்னொரு வேலையை தேடி போகணும்? இங்கேயே உங்களுக்கு ரொம்ப ஒரு வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். ஏன்னா மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால அவர் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போறார். அடுத்து பதினோராம் இடத்தை வேற பார்க்கிறார் குரு. உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா வருமானம் எல்லாமே காத்துட்டு இருக்கு. அதனால நீங்க எந்த விதமான பயப்படமும் வேண்டாம். ஏன்னா நான் அஞ்சு வருஷமா ஒரே கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் மேடம், இது நாள் வரைக்கும் அங்க ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி இல்லை, இந்த காலகட்டத்துல நான் மாற்றலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரப்போகுது அந்த நிறுவனம். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வரீங்க? கண்டிப்பா நீங்க அதே இடத்துல இருந்து அந்த ஒரு பதவி உயர்வு வருமானத்தை அடைய போறீங்க. இதனால உங்களுக்கு ஒரு வாழ்க்கை தரம் அதிகமாக உண்டாகக்கூடிய ஒரு அது அந்த வாழ்க்கை தரம் பார்த்தீங்கன்னா உயரக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. லாபம்னு பார்த்தீங்கன்னா அந்த பதினோராம் இடம்ன்றது உயரக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய நேரம். அதனால அந்த நேரம் வந்து இப்ப வந்தாச்சு உங்களுக்கு. அதனால நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம் விருச்சிக ராசி அன்பர்கள். உங்களுடைய சொத்து சம்பந்தமான வழக்குகள்லாம் தீரக்கூடிய நேரம். பங்காளி சண்டையெல்லாம் இருந்திருக்கும் கடந்த காலத்துல, கண்டிப்பா அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த பங்காளி சண்டையிலிருந்து வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு நேரம். பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு லாபம் அதிகமாக வரக்கூடிய நேரம். யா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு விட்டு கொடுப்பாங்க. விருச்சிகராசி அன்பர்களுக்கு உறவினர்களும் சரி, நண்பர்களும் சரி, வெளியில இருக்கக்கூடிய நபர்களும் சரி, உங்களுக்குன்னு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீ எவ்வளவோ உழைச்சிருக்க குடும்பத்திற்காக, அதனால நீ இந்த பங்கை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குழந்தைகளோட படிப்பு வளர்ச்சி இப்போ ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை எட்டும். பதினோராம் இடம்ன்றது மேற்படிப்பு, மேற்படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை மிகுந்த ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். சில பேர் நீட்லாம் எழுதியிருப்பீங்க, அது உங்களுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. நீங்கள் நினைச்ச இடத்துல படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அடுத்து உங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நீங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். சில பேர் வெளிநாடு சென்று அமெரிக்கால யூஎஸ்ல போய் படிக்கணும், நான் மேற்படிப்பு இல்லை எனக்கு யூகேல போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வ உதவிகள் எல்லாமே கிடைக்கும். பேங்க்ல லோன் அப்ளை பண்றீங்களா, கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. அங்கேயும் சீட்டு உங்களுக்காக காத்துட்டு இருக்கணும். அந்த மாதிரியா அந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பார்வையாகப்பட்டது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை, இந்த பார்வை உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்றோம். உங்களுக்கு வீடு வாகனம் வாங்கக்கூடிய நேரம், உங்களுக்கு மேல் படிப்பு படிக்கக்கூடிய நேரம், உங்களுக்கு தொழில வளர்ச்சி அடையக்கூடிய நேரம், வேலைவாய்ப்பு சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு இடமாற்றம் அமையக்கூடிய நேரம்னு சொல்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பார்த்துக்கோங்க. அது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதமான உங்களுடைய பலன்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில், இந்த குரு பயிற்சி ஆன காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் வழிபாடு செய்யக்கூடிய அந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். எந்த அளவுக்கு உங்களுடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா சரபேஸ்வரர் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய எதிரிகள் தொல்லை அதிகமாக இருந்திருக்கும் கடந்த காலத்துலலாம். அந்த எதிரிகள் தொந்தரவாகப்பட்டது யார்கிட்டையும் ஏமாற்றம் ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. இந்த சரபேஸ்வரர் வழிபாடெல்லாம் ஏமாறக்கூடிய நபர்களுக்கு உண்டான ஒரு வழிபாடு. இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது நம்ம மற்றவர்களிடமிருந்து நம்மளை நாமளே பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.